அங்க வர இப்பதான் ரெக்கார்டு உள்ளது.
மிகச்சிறந்த கேமராமேன்.
மக்களை ஒரு அரை மணி நேரம் காய்ச்சி நான் மக்களே.
கண்டென்ட் எல்லாம் ஃபுல்லா கொடுத்தாச்சு, பார்த்தா கிரீன்ல இருக்கு, ரெக்கார்ட் ஆகல.
ரெக்கார்ட் ஆகல மக்களே.
நீங்க அடுத்த ஸ்டோரி.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
இப்போ நாங்கள் UNO விளையாட போகிறோம். ஓகே, UNO இந்த கார்டு தெரியும், வெளிநாட்டுல இருக்காங்க தெரியும்.
அப்ப நாங்க என்ன யாரு?
இதான் விளையாட போகிறோம். ஸோ இதான் கேம். இதில் தோக்குறாக்கள் ஒரு ஷொட் அடிக்கணும். இந்த ஷொட்டுக்கு வந்து வேப்பமிலையும் பாவக்காயும் மிக்ஸ் பண்ணி அடிச்சு வச்சிருக்கோம். மம்மி ப்ராமிஸா இவன் டேஸ்ட் பண்ணவன் அவன்கிட்ட கேட்டு பார்த்தா தெரியும்.
நரகத்துல கூடிய அப்படி ஒரு கொடூரம் நடக்காது.
அப்போ அதான் இப்போ என்ன இந்த கார்டு விளையாடி முடிய கன நேரம் ஆகும். ஸோ 5 பேருக்கால கடைசி 2 பேர் வரும்போது அவங்களுக்குள்ள ரொக் பேப்பர் சிசர் வைக்கிறது. அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களாம் குடிக்கிறது. ஸோ அதான் கேம். ஓகே, அப்படி ஒரு பக்கத்து பக்கத்துல காடை பார்த்து ராசி.
இப்படி இருந்தா காடை
அதான் பிரச்சனை.
ரொக் சீசர் பேப்பர் என்ன விளையாடுற?
அது வரும்போது சொல்றேன், நீங்க அடுத்த நீங்கள்
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
ரொக்கு பார்க்காது.
பாக்காத மாமா, வெக்கமா இருக்கு.
ரெண்டா போடலாம்.
9 போட்டு வச்சிருக்கானா?
அடே சபம், இதுல 6 இருக்கு, 9 போட்டு வச்சிருக்கேன்.
தூர பேர் வேண்டாலும் இது வந்து
குருட்டு
ஓகே ஓகே தரேன்.
இப்போ அலாப்புவா மக்களே, நம்பாதீங்க. அலாப்பாங்க சபம்.
என்னது பாக்காத.
வேகமா போடுங்க, டக்கு டக்குண்டு.
மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிப்போம்.
எம்சி அடிச்சு மாண்டே உடம்பு சும்மா
என்ன ரூல்?
லைட்டா அப்படி ஆட்டு மாண்டே.
ஓகே
அடே அது நிமிஷம். Right okay
bro, இல்ல கொஞ்சம் பாருங்க, செக்கிங் டீச்சிங் எல்லாம் பாருங்க, இல்ல ஏமாத்துவான்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
என்னடா ஐபோன் ஸ்டோரேஜ் புல்லன்னு வந்துச்சு. இது என்னடா வச்சிருக்கீங்க அப்படி போன்ல?
எம் விட்டு பட்டாண்டி, எம் விட்டு பட்டாண்டி, எம் விட்டு பட்டாண்டி.
பிளவு
பிளவுஸ்
நீலம்
நீலம்
பிளவுஸ் கஞ்சல்.
இதுல இருந்து ஏன்டா அடுத்த நீ?
அவ அங்கே தானே அடுத்த. உனக்கு தூர பார்வை தெரியல, கிட்ட பார்வை தெரியல, உன்ன வச்சுக்கொண்டு.
லென்ஸ் போடு, லென்ஸ்.
கண்ணாடி எடுத்துரு போ, போ கண்ணாடி எடுத்துரு.
கண்ணாடி வச்சுக்கிறீ?
இல்ல, அது உள்ள இருக்கட்டும். அது தூரத்து பார்வை.
கருப்பு கண்ணாடி வேணுமா?
வேணாம். அதை போட்டா நல்லா சோக்கா தான் இருக்கும் பாரு.
ஆக்காத கண்ணி.
ஏய், அப்படிலாம் பேசாத, அவன் பாப்பான்.
ஆல்ரெடி உங்களை ஊரே அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கு. சும்மா இருக்கும், சினிங்கி கொண்டு இருக்காம போடு.
போடுடா.
பிளவுஸ் போட தெரியாதே. அடி அடி அடிடா.
மக்களே தப்பா நினைக்காதீங்க, கொசு உரட்டல. லைட் போட்டு.
லைட்டு காணாது. டக்குனு வேகமா விளையாடு, வேகமா விளையாடு.
வேகமா போடுறா.
வேகமா போடு, வேகமா போடு.
ஊனா ஊனா ஊனா.
அது திரும்ப பிளவுஸ் தான் வச்சுதான் போடணுமா?
ஊன சொல்லல.
போடு, முடிஞ்சு போச்சு. இந்த வச்சு இப்போ இதுக்கு
அடே ஒன்று நான் சொல்ல வர
நீ போட்டோன்னே சொல்லிருக்கணும். அப்ப நீங்கள் என்ன அப்ப இதுக்கு சொல்லுங்க.
சரி, பனிஷ்மெண்ட்
அப்ப இதுக்கு என்னண்டு?
நான் இது சொல். ஓகே, நான் பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் தானே. நான் எடுத்த காட்டை ரொக்கு கொண்டு எம்சி கொண்டு கொடுப்பேன்.
கொடு.
அப்படி கொடுக்கலாம்.
சரியா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போடுறீங்களா? தான் உங்களுக்கு
இப்போ ஊனா இல்லை, இப்போ ஊனா இல்லை.
UNO
ஓ
சரி, திரும்ப
டேய், இது அண்ணனோ அண்ணா நான் வைக்கலே.
நீ கொடுத்தோன்னே சொல்லிருக்கணும் மாடா. அங்க வைக்கல, இங்க கொடுத்த
கையில ஒரு கருத்து.
அடே கொடுத்த பிறகு
அவன் சொல்லிட்டான்.
நான் வாங்குறதுக்கே நீ கை கொடுக்க.
நான் தான் சொன்னேன் ப்ரோ, ஊனோண்டேன் ஊனோண்ட வேற தான் ப்ரோ.
இப்ப போங்காட்டுறாங்க.
கதை சொல்லு.
என்ன
என்னத்துக்கு என்ன பாக்குற வந்து பிளவுஸ் போடு, பிளவுஸ போடு.
ஊனோ
பத்தி ஊனோவா? அடே பிளவுஸ் தான் திரும்ப இல்ல, கஞ்சல் வச்சுக்கா. அப்ப
வினோதன் என்னடி பாக்குது?
UNO சிபுக்கு
எஸ்கேப் ஆயிட்டு
அப்பா தப்பிச்சிட்டேன்.
பத்தியா?
முடிஞ்சா? எப்ப ஊனோ சொன்னீங்க?
நான் முதலே கூட சொல்லிட்டேன்ல.
சரியா போச்சு.
வெற்றிகரமாக நானும் ரொக்கும் கேம்ல இருந்து எஸ்கேப் ஆயிட்டோம். இல்ல ரொக்கு எஸ்கேப் ஆயிட்டோம். இவன் இருக்கா, இவன் இருக்கா. நானும் சிட்டி எஸ்கேப் ஆயிட்டோம். 1 2 3. இதுல இது இன்னைக்கு குடிக்க போது ரெடி. ஜாலியா இருக்க போது, ஜாலியா இருக்க போது வச்சுக்கோ.
இறக்கல இறக்கல. வார்த்தைக்கு சமம் செத்து அடி வாங்கி.
சிவப்பாடகை.
நீங்க முடிச்சு
இப்ப வந்து
இப்ப வெற்றிகரமாக நானும் கௌரியும் சிட்டியும் கேமை முடிச்சிட்டோம். ஆட்டத்துல மாட்டினது இந்த பலியாடு. ஒரு போஸ்டர் விடுங்க. வெற்றி கொடி,
வெற்றி கொடி கொடுக்கலாம்.
இந்த பக்கம் திரும்ப வெற்றி கொடி. சரி, இப்போ இவங்க ரெண்டு பேர்ல ராக் பேப்பர் சிசர். அதுல யாரு?
நீங்க சொல்லுங்க, நாங்க
ஒரு சான்ஸா மூணு சான்ஸா?
3. ஓகே, ரெடி, 1 2 3.
இவன் அவன் ஜவத்து இந்த மாதிரி ஆய் வந்து இதான் தெரியும், அப்பதான் தெரியும் அடிக்கலாம்.
அப்ப நீ நான் அவனை தோக்கடிக்கிறது ரொம்ப எனக்கு தெரியும். நான் பத்தி அவன் கல்ல நாய. ஓகே, ரெடி, 1 2 3.
ஐயோ,
1 எடிட்டர் 1. இந்த பக்கம் உண்டு. அப்படி ஃபிக்ஸ்லேயே வச்சுக்கோ. ஓகே, இந்த பக்கம் உண்டு, இந்த பக்கம் சைபர். ஓகே, ரெடி, 1 2 3.
ஒன்று கொண்டு
ஒன்று கொண்டு. ஆஹா, ரெடி. ஓகே,
நீங்க ஒன் டைம் போட்டு.
ஓகே, ரெடி, 1 2 3. அங்க போடா டேய், நீங்க வாடா டேய், வாடா இங்க வாடா வாடா. தற்பொழுது என்னடா இருக்கு? உண்டா முடிஞ்சு.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
ஓ, 6 மினிட்ஸ்.
இங்க.
தற்போது அரைவாசி விட்டுருக்கேன், புல்லா குடிக்க மாட்டேன்.
சேஸ் மக்களே.
குடி. அப்படியே அடி.
மூக்க பத்தி அட்றா.
அட்ரா, குடி குடி.
டேய், தேத்தனி மாதிரி குடிக்கிறான் பாரு. அல்லாகல விட்றா.
இல்ல விடு, அவன் குடிக்க, நீ சும்மா இரு. அவன் நீ குடுறா.
சரி, சாவ போது சவம்.
குடுறா குடுறா. என்னடா நல்லா இருக்கடா. எங்க போற? நல்லா இருக்கு, பூஜை நல்லா சிவந்து. ஓகே.
ஓகே.
தண்ணி சரியா, வாங்க வாங்க, அடுத்த ரவுண்ட், அடுத்த ரவுண்ட், அடுத்த ரவுண்ட், டக்கு டக்கு.
இல்ல இல்ல இல்ல.